உள்ளத்து ஒடுக்கம் என்று சொன்னார். அந்த அற்புதமான அந்த பாட்டு ஒவ்வொன்றாக யார் பெரிது யார் பெரிது என்று கேட்டுக்கொண்டு வந்த பொழுது நிறைவாக சிவபெருமானே பெரிது என்று அவ்வை சொல்லி முடிக்கிறார். அப்ப முருகனுக்கு ஒரு டவுட் வந்துருது, கேட்கிறாரு, அம்மா இதுதான் சரியா, சிவபெருமான் தான் பெரியவர் என்று எழுதி கொள்ளட்டுமா, உறுதி செய்யட்டுமான்னு கேட்கிறார். அப்ப அவ்வை சொல்றா, ஒரு நிமிஷம், எல்லாம் வல்ல சிவபெருமான் தான் பெரியவர், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அந்த பெரியவராகிய சிவபெருமானை தன்னுடைய இதய தாமரையிலே சுமந்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த அடியார்கள் தான் சிவபெருமானை விட பெரியவர்கள் என்று சொல்றார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுங்க, சிவபெருமானுக்கு மகேஸ்வரன் பேருங்க. சிவபெருமானுக்கு மகேஸ்வரன் பேரு. ஆனா அடியார்களுக்கு என்ன பேரு தெரியுமா? மாகேஸ்வரன் பேரு. சிவபெருமானுக்கு குறில், சிவன் அடியார்களுக்கு நெடில். அப்ப அதுலயே நம்ம தெரிந்து கொள்ளலாம் அடியார்கள் பெருமை எவ்வளவு உயர்ந்தது என்று சொல்லி. அத்தகைய அடியார்களிலே நாயன்மார்கள் என்ற ஒரு நிலைப்பாடு என்பது நாமெல்லாம் கனவுல கூட நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. இறைவனுக்காக செய்து வந்த திருப்பணி தடைப்படுமே ஆனால் உயிரை விட்டு விடுவோம் என்று வாழ்ந்து வாழ்ந்து காட்டிய பெருமக்கள் நம்முடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இன்றைக்கெல்லாம் நாம திருநீர் பூசி உருத்திராக்கம் அணிந்து ஐந்தெழுத்தை சொல்லுகிறோம் என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணமாக விளங்கியவர்கள் நம்முடைய நாயன்மார்களே. அத்தகைய நாயன்மார்களை நாள்தோறும் வழிபாடு செய்ய வேண்டியது நம் எல்லோருடைய கடப்பாடாகும். அவரவர்கள் வீட்டிலே நாம் நாள்தோறும் வழிபாடு செய்கிறோம். திருத்தொண்ட தொகை மறக்காம நன்றியோடு சொல்லுங்க. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற அந்த திருப்பதியத்தை எல்லா அடியார்களும் நாள்தோறும் சொல்லி நாம் அந்த நாயன்மார்களுக்கு நன்றி பாராட்டுவோம். அத்தகைய நாயன்மார்களுக்கு எல்லா அன்பர்களையும் ஒன்று கூட்டி ஒரு விழா எடுப்பது என்பது சால சிறந்த ஒன்றாகும். அந்த வகையிலே நம்முடைய சிவனடியார் திருக்கூட்ட அன்பர் பெருமக்கள் முருகன் உட்பட்ட பல்வேறு பன்னீர் ஐயா அவர்கள் இன்னும் நிறைய அன்பர்கள் எல்லாருமாக ஒன்று சேர்ந்து இந்த திருவிழாவினை மிக அற்புதமான முறையிலே நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் அவர்களுடைய பணியும் மேன்மேலும் சிறந்து விளங்கி இந்த ஆண்டு விழாவானது நூறாவது ஆண்டு விழாவாக சிறந்து மண்ணில் நல்ல வண்ணம் எல்லோ அடியார்களும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தியும் வணங்கியும் நம்மையெல்லாம் உய்விக்கக்கூடிய குருவர்களையும் இங்கு திருவருளாக எழுந்து நிற்கக்கூடிய நம்முடைய அருட்குருநாதர் ஐயா அவருடைய திருவடி தாமரைகளையும் முக்கரணங்களால் சிந்தித்து மகிழ்ந்து, அடுத்ததாக மிக அற்புதமான.